சுந்தரபத்திரன் என்ற அசுரன் சிவனிடம் தன்னுடைய மரணம் சிவசக்தி சொரூபத்தாலும் அதற்கு முன்பு சிவன் மனித பிறவி எடுத்திருக்க வேண்டும் என்ற வரத்தையும் கேட்டானாம். அதனால் அவனுடைய ஆணவம் தலை தூக்க தேவர்களை வஞ்சனை செய்தானாம். தேவர்கள் சிவனிடம் வேண்ட சிவசக்தி சொரூபத்தை எடுத்தே ஆக வேண்டும் என்று சக்தியை அழைத்தாராம். அவர் தியானத்தில் இருந்ததை பார்க்காமல் சக்தி கூப்பிட்டதும் வரவில்லை என்ற கோபத்தால் மானிட பெண்ணாக பிறப்பாய் என்று சபித்து விட்டாராம். என்னில் பாதி நீங்கள், நீங்களும் ஒரு நாழிகைக்கு மானிடராக இருக்க வேண்டும் என்று பார்வதி சொல்ல அந்த வார்த்தையை கேட்டவுடன் சித்தம் கலங்கி பூலோகத்தில் திரிந்தாராம் சிவன். சிவனின் இந்த நிலையைக் கண்டு தேவர்கள் எல்லோரும் சக்தியிடம் வேண்ட தன்னுடைய சூலாயுதத்தை பார்வதி தேவி பூமியில் இறக்கினாராம். அதிலிருந்து தீப்பொறிகள் பரத்தோரு தீப்பொறிகள் சிவகணங்களாக மாறி சிவனின் வருகைக்காக காத்திருந்தன. சிவசக்தியின் சூலாயுத வெளிச்சத்தில் சிவன் நின்ற இடம், திருநிலையிலிருந்து ஒரு நிலையாய் நின்ற இடமே சிவன் கருவிலிருந்து பிறக்காத பெரிய மனிதராய் இந்த உலக
திருக்கழுக்குன்றம். உலகத்தில் திரிந்ததனால் அவர் பெரியாண்டவர் என்ற பெயருடன் திருக்கழுக்குன்றத்தில் வசிக்கிறார்.